Sharonin Roja Ve Sionin Raja Ve.
பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை தினத்திலே உங்களை கர்த்தருடைய வார்த்தையோடு கூட சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் உங்களுக்கு விசேஷமான நல் ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். சற்று இந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கும்போது உங்களுடைய இருதயத்திற்கு, உங்களுடைய ஆத்துமாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக அமையும். ஆண்டவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் நீ செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டுடைய பிள்ளைகளே, அல்லது இன்றைக்கு தான் இதை பார்க்கிறேன் என்று பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைப்பார். உங்களுக்கென்று ஆண்டவர் ஒரு மேன்மையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். இதை ஆண்டவர் வெகு ஆண்டுகளுக்கு முன்பாகவே, பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கர்த்தர் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுடைய காதுகளிலே தொனித்து கொண்டிருக்கிறது. என்ன? நான் உன்னை மேன்மையாக வைப்பேன், அல்லது நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு சகோதரனையோ சகோதரியோ அழைக்கும் போது அல்லது ஒரு மனுஷனை அழைக்கும் போது அவனுடைய தகுதியை பார்த்து அவனை அவர் மேன்மைப்படுத்துகிறவர் அல்ல. அவர் ஒரு மனுஷனை தெரிந்து கொண்டாலே, அல்லது ஒரு மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலே அவர் அவனை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆம், ஏனென்று சொன்னால் தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு உண்டு. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் ஒரு மேன்மையை வைத்திருக்கிறார். நீங்க ஒருவேளை எல்லாவற்றிலும் ஒரு ஒரு பெருக்கத்தை காணாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம்.
ஒரு கஷ்டமான சூழல்ல, ஒரு கஷ்டமான பாதையில நீங்க நடந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை மேன்மையா வைப்பேன். ஆம், மேன்மைன்னா வேத புஸ்தகத்துல உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டு சொல்லுகிறது, ஆசீர்வாதங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் எது ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று சொன்னால், நாம் இருக்கிற இடத்துல தலை குனியாமல் எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு வெட்கப்படுத்தப்படாமல் நமக்குரிய மரியாதை நமக்கு கிடைக்குமே ஆனால் அது ஒரு மேன்மை தான். ஆண்டு சொல்லுகிறார், நான் இந்த மேன்மையை விட உனக்கு அதிகமான மேன்மையை தருவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உங்கள் கண்களில் வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிடுங்க. உங்கள் இருதயத்தில் உள்ள பாரத்தெல்லாம் விட்டு வெளியில் வாங்க. அநேகர் உங்களை மறந்திருக்கலாம், அநேகர் உங்களை காயப்படுத்தி இருக்கலாம், உங்கள் கண்ணீரை அவங்க அற்பமாக எண்ணி இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஆண்டு உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை மேன்மையாக வைப்பேன், நான் உன் ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு உதவி செய்வேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் இந்த மேன்மை, இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் யாரிடத்துல உண்டுன்னா உலகத்திலே இருக்குது. ஆனால் உலகம் எவ்வளவு வேகமாக நமக்கு மேன்மையை தருகிறதோ அதற்கு ஏற்ற காரியத்தை நம்மிடத்தில் எதிர்பார்க்கும். ஆனால் தேவன் அப்படி அல்ல. தம்முடைய பிள்ளைகளுக்கு மேன்மை கொடுத்தாருன்னா அவர் ஒன்றையுமே எதிர்பார்க்கிறது இல்லை. ஜோசுவா மூணு ஏழு சொல்லுகிறது, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆம், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் யாருக்கு முன்பாக மேன்மையை இழந்து போனீர்களோ, வெக்கத்தோடு கூட நின்றீர்களோ, அவர்களுக்கு முன்பாக, அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மையா வைப்பார். உங்களுக்கு ஆண்டவர் ஒரு கனத்தை தருவார். நீங்க நினைக்கலாம், இதெல்லாம் எப்போ நடக்கும்? ஆண்டவர் சொல்லிட்டா நடக்கும். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார்ல, நீங்க விசுவாசிங்க, என் ஆண்டவர் என்னை மேன்மையா வைப்பேன்னு சொல்றார். ஜோசுவாவை பார்த்து கர்த்தர் பேசினார். ஜோசுவா, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். எப்படி மேன்மைப்படுத்தினாரு? அந்த யோர்தான் நதியை கர்த்தர் ஜோசுவாவை கொண்டு சொன்னபடியே பின்னிட்டு ஓட செய்தார். ஒரு மோசேயை கொண்டு செங்கடலை பிளந்து இஸ்ரவேலுக்கு முன்பாக மோசேயை மேன்மைப்படுத்தின கர்த்தர் அருமையான ஜோசுவாவையும் அந்த ஜனங்களுக்கு முன்பாக அவர் மேன்மைப்படுத்துகிறார். ஆம், அவர் சொன்னா செய்வார். இந்த நாட்களிலே இந்த சத்தம் உங்கள் காதுகளிலே தொனித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். நீ யாரெல்லாம் மேன்மைப்பட்டதை பார்த்திருக்கிற? உனக்கு மேல இருக்கிறவங்களாம் மேன்மையா இருக்கிறாங்களா? உனக்கு கீழே இருக்கிறவங்களாம் மேன்மையா இருக்கிறாங்களா? உனக்கு அப்புறம் வந்தவங்களாம் மேன்மையா இருக்கிறாங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நானும் உன்னை மேன்மைப்படுத்த போறேன். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். கவலைப்படாதீங்க, உங்களை மேன்மையா கர்த்தர் உயர்த்துவார். நீங்க ஆண்டவர்கிட்ட நம்பிக்கை வைக்கலாம். அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். நிச்சயமா அவர் மேன்மைப்படுத்துவார். இன்னும் வாசித்து பாருங்க, சங்கீதம் இருபத்தி ஒன்னு அஞ்சு, உமது இரட்சிப்பினால் அவர் மகிமை பெரிதாயிருக்கிறது, மேன்மையும் மகத்துவத்தையும் அருளுகிறீர். ஒரு மனுஷனுக்கு மேன்மையையும் மகத்துவத்தையும் அருளுகிறவர் கர்த்தர். ஜோசுவாவுக்கு நான் தருவேன்னு சொன்னார். அப்படியே கர்த்தர் கொடுத்து அந்த மனுஷனை ஆசீர்வதித்தார். அதே போல அவருடைய சமூகத்துல மேன்மை இருக்குது, மகத்துவம் இருக்குது, ரட்சிப்பு இருக்குது. அவர் சொன்னா செய்வார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீ சகல ஜாதிகளை பார்க்கிலும் மேன்மையாக நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். எழுந்திரு, ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே மேன்மை என்பது என்ன? இந்த உலகத்தில் அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் உலகம் கொடுத்து அதை திரும்ப எடுத்துக்கொள்ளும். இவரோ தம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தினால் முடிவு வரைக்கும் மேன்மையாக கர்த்தர் நடத்துவார். ஆகவே ஆண்டவர் உங்களை தாமதமா ஆசீர்வதித்தாலும், தாமதமா உங்க தலையை உயர்த்தினாலும், தாமதமா உங்களுக்கு ப்ரமோஷன் தந்தாலும், நிலைத்திருக்கும்படியான வல்லமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, மீண்டும் கர்த்தர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
மேன்மை உண்டு. உங்க வீட்டுக்கு மேன்மை உண்டு. உங்க தொழில் ஸ்தலத்தில் உங்களுக்கு மேன்மை வரும். நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு மேன்மையை கர்த்தர் தருவார். உங்களுடைய உறவுகளுக்குள்ள கர்த்தர் மேன்மையை தருவார். தேடாதிருந்த மக்களுக்குள்ளே தேடும்படியான ஒரு ஆளாக கர்த்தர் உங்களை ஏற்படுத்துவார். ஆகவே இந்த காலை வேளையிலே தேவன் பேரில நம்பிக்கை வையுங்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கிறார். வேத புஸ்தகத்திலே இஸ்ரவேல் என்னும் ஜனங்களை ஆண்டவர் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து வெளியே கூட்டி கொண்டு வந்தார். கூட்டி கொண்டு வந்து அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் சந்தித்து கொடுத்தார். அதான் மேன்மை. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எல்லாம் சந்திக்கப்படும். அதுதான் அவனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம். முதலாவது அந்த எகிப்தை விட்டு வெளியே வந்த அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் என்ன கொடுத்தார் தெரியுமா? யாத்திராகம புஸ்தகம் பதினாறு முப்பத்தி அஞ்சு சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்திற்கு வரும் மட்டும் நாற்பது வருஷம் அளவும் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் வரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள். ஒன்றல்ல ரெண்டல்ல, நாற்பது வருடங்கள் மன்னாவை கொடுத்து அவர்களை ஆதரித்து மேன்மையாய் கர்த்தர் நடத்தினார். ஆம், ஒரு தடவை பார்வோன் அவர்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை கொடாமல் நீங்களே தேடி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அந்த வைக்கோலை சேகரிக்கும்படியாக தேசமெங்கும் சிதறி போனார்கள். அதே இதை நீங்க நினைச்சு பாருங்க. கூட்டமாய் புறப்பட்ட இந்த ஜனத்திற்கு ஆகாரம் என்ற உணர்வு, ஒரு உணவு இல்லாமல் போயிருக்குமானால் அவர்கள் அந்த பிரயாணத்தை மேற்கொண்டு போக முடியாமல் அந்த வனாந்தரத்தில் சிதறி போயிருப்பார்கள். அவர்கள் சிதறப்பட்டு ஐக்கியம் இல்லாமல் கண்ணீரோடு மெலிந்து காணப்பட்டிருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்த உடனே அவர்கள் சரீரத்திலும் எண்ணத்திலும் அவர்கள் பார்வையிலும் மேன்மையாயிருக்கும்படி நாற்பது ஆண்டுகள் அவர்களுக்கு உணவை கர்த்தர் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, ஒன்னல்ல ரெண்டல்ல, நாற்பது ஆண்டுகள்.
இந்த நாளிலே தேவ சமூகத்திலே இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக உட்கார்ந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அல்லது இயேசுவை அறியவில்லை நான், ஆனால் அவரை நேசிக்கிறேன் என்று சொல்லி இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஒன்றல்ல ரெண்டல்ல, நீங்கள் ஜீவனோடு இருக்கிற மட்டும் உங்களை கர்த்தர் போஷிப்பார், உங்களை மேன்மையா நடத்துவார். ஐயோ பிள்ளைகள் கைவிட்டாங்களே, ஐயோ கணவர் கைவிட்டுட்டாங்களே, ஐயோ மனைவி கைவிட்டுட்டாங்களே, உறவுகள் கைவிட்டுட்டாங்களே, நான் என்ன ஆகப் போகிறேனோ, இனி வருகிற காலங்கள் எனக்கு மேன்மையாயிருக்குமா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்ன விசுவாசிக்கிறல்ல, நான் உனக்காக மரித்தேன்ல, நான் உனக்காக உயிரோடு கூட எழுந்திருக்கிறேன்ல, என் கையை பிடிச்சுக்க, நீ உயிரோடு இருக்கும் மட்டும் நான் உன்னை போஷித்து நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆம், இஸ்ரேல் ஜனங்களுக்கு நாற்பது ஆண்டுகள் கர்த்தர் உணவு கொடுத்து அவர்களை பராமரித்து மேன்மைப்படுத்தினார். இன்னும் வாசித்து பாருங்கள், அந்த நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்பது இருபது சொல்லுகிறது, இப்படி நாற்பது வருஷ காலமாக வனாந்திரத்திலே அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை. எவ்வளவு அழகான வசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்க உயிரோடு இருக்க மட்டும் உங்களுக்கு மேன்மையை கர்த்தர் கொடுப்பார். நீங்க உயிரோடு இருக்க மட்டும் உணவுக்காகவோ உடைக்காகவோ ஆண்டவர் கையேந்த விட மாட்டார். நீங்க நினைக்கிறீங்க எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, என் மேன்மெல்லாம் போச்சு, இனி நான் எங்கேயாவது கண்காணாத இடத்திற்கு போக வேண்டியதுதான். இல்லை சகோதரி சகோதரனே, உங்களை அழைச்ச ஆண்டவர், உங்களுக்காக மரித்த இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார் உங்களை பார்த்து, உனக்கு ஒன்றும் குறைவுபடாதபடி இந்த சமுதாயத்திலே நீ மேன்மையாய் வாழும்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆகாரம் கொடுப்பேன், உனக்கு உடைய தருவேன், உன் கால்கள் வீங்குவதில்லை, நோய்கள் உன்னை அணுகுவதில்லை, நான் உன்னை மேன்மையா ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், உன் தேவனாகிய கர்த்தர் சகல ஜாதிகளுக்குள்ளும் உன் மேன்மையாய் நடத்துவார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? உணவு கொடுத்த கர்த்தர், உடை கொடுத்த கர்த்தர், நோயில்லாமல் பாதுகாத்து கொண்ட கர்த்தர் அதே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பராமரிப்பேன், நான் உனக்கு உணவு கொடுப்பேன், நான் உனக்கு வஸ்திரம் கொடுப்பேன், நான் உன்னுடைய சரீரத்தில் உள்ள எல்லா நோய்களையும் குணமாக்குவேன், பயப்படாதே, நான் உன்னை மேன்மையா வைப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். எழுந்திருங்கள் சகோதரி, துக்கத்தை விட்டு. எழுந்திருங்கள் சகோதரனே, துக்கத்தை விட்டு. யார் உங்களை கைவிட்டாலும் கவலைப்படாதீங்க. சிலுவையிலே மரித்து உயிரோடு கூட எழுந்த இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை ஆதரிப்பார், அவர் உங்களை பராமரிப்பார், ஒன்றும் குறைவுபடாமல் உங்களை காத்து கொள்ளுவார். அவர் மேல நம்பிக்கை வைங்க. இயேசு என்ன நடத்துவார், இயேசு என்னை பராமரிப்பார், இயேசு என்னை பார்த்து கொள்ளுவார் என்று நம்பிக்கையோடு கூட கடந்து வாங்க. ஆண்டவர் உங்களை ஆச்சரியமா நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஒரே ஒரு காரியம், அவர் உங்களை மேன்மையாக வைக்கும்படி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்னு சொல்லுகிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு. ஒண்ணு, ஆண்டவர் உங்களுக்கு வேத புஸ்தகம் எழுதி கொடுத்திருக்கிறார்ல, அதுல எழுதப்பட்டபடி வாழ்க்கையை நடத்துங்க. தாறுமாறா அல்ல, ஏதோ உலகம் காட்டுகிற பாதையில் அல்ல, ஏதோ உங்க இருதயம் விரும்பின பாதைகள் அல்ல. இன்றைக்கு முதல் ஆண்டுடைய சமூகத்துல வேத புஸ்தகத்தை வாங்கி வாசிங்க. அதுல ஆண்டவருடைய அற்புதங்களை பாரத்தோடு ஆவலோடு நீங்க வாசித்து தியானிங்க. அதன்படி உங்க வாழ்க்கையை அமைத்துக்கிடுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களை மேன்மையா வைப்பாரு. இன்னும் வசனம் சொல்லுகிறது, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். எழுதப்பட்டதற்கு, பைபிளுக்கு நீங்க என்ன செய்யணும்? கவனம் செலுத்தணும், படிக்கணும். ரெண்டாவது, ஜெபிக்கும் போது கர்த்தர் பேசுவார் இல்லையா? ஆலயத்துக்கு போகும்போது கர்த்தர் பேசுவார்ல? நீங்க தனி ஜெபத்துல உட்கார்ந்து இருக்கும் போது கர்த்தர் பேசுவார்ல? அந்த சத்தத்தை உண்மையா செவி கொடுத்து கேளுங்க. ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்றார்? ஆண்டவர் என் இருதயத்தோடு என்ன பேசுகிறார் என்று சொல்லி நீங்க செவி கொடுத்தா ஆண்டவர் உங்களை மேன்மையா வைப்பார். நீங்க செவி கொடுப்பீங்களா? ரெண்டு காரியத்துக்கு செவி கொடுங்க. ஒன்னு, எழுதப்பட்ட வேத புஸ்தகத்திற்கு வாசித்து வேதம் சொல்லுகிறபடி வாழுங்கள், ஒன்று. இரண்டாவது, ஜெபிக்கும் போது கர்த்தர் இருதயத்துல பேசுறார்ல, அந்த சத்தத்திற்கு செவி கொடுங்க. அப்பா நான் என்ன செய்யணும்? இயேசுவே நான் என்ன செய்யணும்?
சோத்திரம். ஆலயத்துக்கு போகும்போது கர்த்தர் பேசுறார்ல, அதை அப்படியே கேட்டு மனம் திரும்பி நீங்கள் வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஆண்டவர் சகல ஜாதிகளிலும் உங்களை மேன்மையா கர்த்தர் வைப்பார். ஆக ஆண்டவர் எப்படி மேன்மையா வைப்பாரு? இஸ்ரேல் ஜனங்களை நாற்பது ஆண்டுகள் போஷித்தது போல உங்களையும் போஷிப்பார். அந்த நாற்பது ஆண்டுகள் அவர்கள் உடைகளை பழமையா போகாம காத்துக்கிட்ட தேவன் உங்களுக்கு உடைகளை கர்த்தர் தந்து உங்களை மேன்மையா வைப்பார். அடுத்தது, அவருடைய கால்கள் வீங்கவில்லை, நோயில்லாமல் கர்த்தர் காத்து அவர்களை மேன்மையாக வைத்தார். இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கும் இப்படிப்பட்ட அநேக மேன்மைகளை தருவார். இயேசுவின் மேல நம்பிக்கை வைத்து அவரிடம் ஓடி வாங்க, கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போமா? தேவ சமூகத்துல பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சகல ஆண்டவரே ஜாதிகளிலும் உன்னை மேன்மையா வைப்பாருன்னு சொல்லி நாங்க வேத புஸ்தகத்துல வாசித்தோம் ஐயா. இந்த நாட்களிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்த அருமையான சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன், சகோதரிக்காக ஜெபிக்கிறேன், வாலிப பிள்ளைக்காக ஜெபிக்கிறேன், ஆண்டவரே வாலிப தம்பிக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைய எல்லா தேவைகளையும் சந்தித்து ஆண்டவரே அவர்களை பராமரித்து அவர்களை மேன்மையா கர்த்தர் நடத்துங்க. வேலை செய்யற இடத்துல மேன்மையா நடத்துங்க ஆண்டவரே, தொழில் செய்யற இடத்துல மேன்மையா நடத்துங்க. குடும்பத்தை ஆண்டவரே நீங்க மேன்மைப்படுத்துங்க. படிக்கிற இடங்கள்ல உங்க பிள்ளைகளுக்கு சகல நன்மைகளையும் கொடுத்து ஆண்டவரே உங்க பிள்ளைகளை படிக்கிற இடத்துல கர்த்தர் உயர்த்துவீராக. நாற்பது ஆண்டுகள் இஸ்ரேலை ஆதரித்தவரே, போஷித்தவரே, உடுத்துவித்தவரே, உங்க பிள்ளைகளையும் மேன்மையா கர்த்தர் உயர்த்துவீராக. உங்க சமூகத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.